அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க தமிழர்களின் தோழன். IJK திருச்சியில் IJK கட்சி, பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய IJK கட்சி மிக பிரம்மாண்டமாக ஒரு மாநாடு போட்டிருந்தாங்க. அந்த மாநாட்டில் அண்ணாமலை பேசும்போது ஒரு கூட்டம் கூட இல்லை அப்படிங்கிறத காலையில் ஒரு நாலு மணிக்கு எழுந்திரிச்சு இப்போ வீடியோ காலையில் எழுந்திரிச்சு பார்த்தேன். சரி, பார்த்த உடனே வீடியோ போட்டுரும். ஏன்னா என்ன காரணத்துக்கு இந்த வீடியோ போடுறேன்னா, ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இதே IJK கட்சியினுடைய புதிய தலைமுறை அவருடைய அவருடைய சேனல் தானே, அவர் என்ன பண்ணியிருந்தாருன்னா ஒரு கருத்து கணிப்பு ஒன்று வெளியிட்டிருந்தார். திமுகவுக்கு முப்பத்தெட்டு விழுக்காடு, பாரதிய ஜனதா கட்சிக்கு பதினெட்டு, அண்ணா திமுகவுக்கு பதினேழு, நாம் தமிழர் கட்சிக்கு ஏழுன்னு ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டிருந்தார். ஐயா ஐயா பாரிவேந்தர் ஐயா, என்ன ஐயா கருத்து கணிப்பு அது? இன்னைக்கு அண்ணாமலை நான் பேசும்போது சேர் காலியாக இருக்க, நீங்கள் எங்கேருந்து வந்தீங்க? திராவிட கழகத்துலேருந்து தானே வந்தீங்க. வரும்போதே எப்படி ஆள் கூடணும்னு உங்களுக்கு தெரியாதா? என்ன சீமான் மாதிரி படப்படையாக திரண்டு வருவாங்களா? துட்டு இல்லாமல் யாரும் வரப்போகிறதில்ல. நீங்கள் உங்கள் ஆளை ரெடி பண்ணியிருக்கணும். இரநூறுவா முந்நூறுரூவா கொடுத்து கூட்டியிருந்தீங்கன்னா அதுவும் கடைசி வேற சொல்லியிருக்கணும், அண்ணாமலை அண்ணன் பேசுறது வேற இரு இருக்கணும்னு சொல்லி ஒப்பந்தம் போட்டு கூட்டு வரணும் மக்களை. ஏன்னா இப்போ திருநெல்வேலியில் போனாங்களா, அங்கேயும் காசு கொடுத்தா கூட்டு போனாங்கன்னு திருநெல்வேலி மக்கள்லாம் சொல்லிட்டாங்க. நம்ம ஊர் ஆட்களே போயிருக்கு. காசு கொடுக்காம இன்னைக்கு கூடுற கூட்டம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான், வேற எந்த கட்சிக்கும் கிடையாது. ஆனால் பாரிவேந்தர் ஐயாட்ட பணம் நல்லா இருக்கு. ஆனால் ஏன் ஆள் கூட மாட்டாருன்னு தெரியலையா? கொஞ்சம் கூட்டத்தை சேர பாருங்க, ஒன்றும் இல்லை. ஏன் அப்படி இருக்கு? எனக்கே ஆச்சரியமாக இருக்கு. அவரு துட்டு இருக்கே, எல்லாம் ஏன் அப்படி கூட கூடலாமே. அதுவும் அண்ணாமலைன்னு பேசும்போது கூட்டம் இல்லைன்னு நமக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஒரு கூட்டணி கட்சியினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அவர் பேசும்போது ஒரு கூட்டம் இல்லையே. எப்பவுமே கெஸ்ட்டுக்கு நம்ம மரியாதை கொடுப்போம். ஒரு கெஸ்ட்டை கூடுறோம்னா, ஏன்னா அவர் தான் இவருக்கு சீட்டு கொடுக்கணும். எந்த தொகுதி அப்படிங்கிறது பாரதிய ஜனதா கட்சி தான் முடிவு பண்ணணும். அப்போ அவர் பேசும்போது என்ன பாருங்க, ஒத்தாள் இல்லையா? ஏன் அப்படி இருக்கு? கூட்டு வந்துருங்க, எல்லாம் ஆள் கூட்டு வந்துருங்க, எல்லாம் நாங்களும் விமர்சிப்போம். நாங்கள் ஏன் விமர்சிக்கணும்? விமர்சிக்கிற இடத்துல நாங்கள் இருக்கோம். நாங்கள் அண்ணன் திருச்சியில் மாநாடு போட்டிருந்தாங்கன்னா இங்கேருந்து ஆயிரம் ரூபா டிக்கெட்டு, அங்கேருந்து ஆயிரம் ரூபா டிக்கெட்டு, ரெண்டாயிரம் கை செலவு ஆயிரம், அப்புறம் எங்கள் கட்சியில் உண்டியில் வச்சு பிரிப்பாங்க, அதுக்கு ஒரு இரநூறு, எல்லாத்தையும் போட்டுட்டு நான் வரும்போது தலைவருடைய படம் இருந்தால் படத்தை வாங்கணும். கிட்டத்தட்ட மூவாயிரம் செலவாகும். மூவாயிரம் செலவு பண்ணி நாங்கள் போய் கொடுத்துட்டு வருவோம். அப்படி நாங்கள் இன உணர்வோடு நாங்கள் போகிறோம். அப்போ எங்களை நீங்கள் விமர்சிக்கலாமா? கேள்வி வருதுல்ல. அதனால் புதிய தலைமுறை கருத்து கணிப்பு நீங்கள் போட்டதுனால தான் அந்த பதிவு, வேற எதுக்கும் கிடையாது. இனிமேல் இது போன்ற பதிவுகளை போடாங்க, உண்மையை போடுங்க. ஆள் இல்லைன்னா இனிமேல் மக்கள் வரப்போகிறதில்லை. ஏன்னா நான் என் தாயெல்லாம் விடுறதில்லை, எங்கள் அப்பாவையும் நான் விடுறதில்லை, எங்கள் பாட்டியும் நான் விடுறதில்லை. உங்கள் இரநூறுவா முந்நூறுவாய்க்கு ஆசைப்பட்டு நாங்கள்லாம் இப்போ யாரையும் உங்க விடுறதில்லை. அதனால் யாருமே உங்களுக்கு வரப்போகிறதும் கிடையாது. வந்தால் கூட கொஞ்ச நேரம் தான் நிற்பாங்க. எப்போ ஒரு மணி நேரம் தான் நிற்பேன், ரொம்ப நேரம் நான் நிற்க முடியாது அப்படின்ட்டு தான் நிற்பாங்க. உங்களுக்கு கடைசி வரையெல்லாம் யாரும் மக்கள் நிற்க போகிறதில்ல. அதனால் வந்து இது போன்ற கருத்து கணிப்பை வெளியிடுறாங்க. மக்களை இரநூறுவா முந்நூறுரூவா கூட்டிகிட்டு வர பழக்கத்தை விடாங்க. உங்கள் கட்சிக்குன்னு உள்ள கூட்டத்தை கூட்டுங்க, அந்த படையை திரட்டுங்க, அதில் உங்கள் கொள்கையை சொல்லுங்கள்.
ஒரு வெற்றியே அடைங்க, அதில் எந்த தப்பும் கிடையாது. ஆனால் பாரிவேந்தர் ஐயா, அண்ணாமலை எனக்கு பயங்கர கூட்டத்தை காட்டியிருக்கீங்க. சேர பாருங்க எப்படி வருதுலாம் நல்லா இருக்கும். அதனால் தொடர்ந்து தமிழர்களின் தோழன் யூடியூப் சேனலில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
எங்க அக போராடி கொண்டிருக்கும் எங்க அப்பாவோட வீடியோவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.